Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த வேஸ்ட்டாக தூக்கி போடுற ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு கீ ஹோல்டர் தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ ஆல்ரெடி யூடியூப்பில் நிறைய பேர் வந்து செஞ்சு பார்த்துருக்காங்க. ஸோ அதே வீடியோ தான் நாம் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம அந்த ப்ரெஷ் பண்ணுற இதை வந்து கட் பண்ணிடலாம். இந்த கத்தியை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம அதை கத்தியை வந்து வச்சாலே அது நல்லா மெல்ட் ஆகி வெளியே வந்துடுது. அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை கொஞ்சம் அப்படியே கேஸில் காட்டிக்கலாம். கேஸில் காட்டினோடனே அந்த நல்லா மெல்ட் ஆகிடும். ஸோ நம்மளோட அந்த அந்த மொனப்பகுதியை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம கீழே வச்சு நல்லா இந்த மாதிரி நசுக்கணும்னா சூப்பராக நமக்கு பெண்ட் ஆகிடும். அந்த பெண்ட் ஆகும்போது நமக்கு கரெக்டாக எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கத்தியை வச்சுட்டு நம்ம வந்து பெண்ட் பண்ணணும். நம்ம ஹீட்டில் இந்த மாதிரி பெண்ட் பண்ணுறதுனால இது அப்படியே ஃபிக்ஸடாக அப்படியே நின்றோம். ஸோ வந்து நம்மளோட சூப்பரான கீ ஹோல்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த ப்ரஷ் பண்ணுற பார்ட்டை வந்து கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க, அது இன்னும் ஒரு கிராஃப்ட்டுக்கு நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம உள்ளநூல் சுற்றுறதா இருந்தாலும் சுற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கலர் டேப்பை தான் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ண போகிறேன். நீங்கள் பெயிண்ட் பண்ணுறதா இருந்தால் கூட பெயிண்ட் பண்ணிக்கலாம், உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். அதுக்கப்புறம் இல்லைன்னா கலர் பேப்பர் கூட நீங்கள் சுற்றுறதா இருந்தாலும் சுற்றிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் என்ன வேணாலும் அந்த ப்ரெஷ்ஷை வந்து கவர் பண்ணிக்கலாம். இந்த மேலேருந்து சுற்றிட்டு வர்றது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் இந்த நம்ம மடக்கணும் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து சுற்றுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சுற்றுங்க. நாம் இன்றைக்கி வந்து ஒரு அம்பர்லா கீ ஹோல்டர் தான் செய்ய போகிறோம். ஸோ நம்ம வந்து இப்போ இது வந்து ஹோல்டர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ அம்பர்லா தான் ரெடி பண்ணணும். ஸோ நம்ம வந்து கலர் பேப்பரில் வந்து இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு கலரில் செய்ய போகிறேன். அதாவது ஆரஞ்சு கலரும் ப்ளூ கலரும் நான் வந்து ரெண்டு கலரை வந்து நான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து ஒரு கலர் செய்யறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் எப்படி மடிக்கிறனோ அதே மாதிரி ஆஃப் ஆஃப் ஆஃபாக சர்க்கிளை எல்லாத்தையும் ஆஃப் ஆஃபாக மடித்து எடுத்துக்கோங்க. சேம் நம்ம வந்து ஆரஞ்சு கலரை வந்து கட் பண்ணோம்ல, அதே சைஸ்க்கு வச்சு நான் வந்து வலையில் வச்சு தான், குட்டி பொண்ணோட வலையில் வச்சு தான் கட் பண்ணேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி வந்து என்ன குட்டி வளையல் இல்லை கிண்ணம் அந்த மாதிரி எதனா குட்டியான பொருளை வச்சு நீங்கள் வந்து ரவுண்ட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆஃப் ஆஃபாக மடித்தோம்ல, ஒன்று வந்து ஆரஞ்சு, ஒன்று ப்ளூ, ஆரஞ்சு ப்ளூ அப்படி. நான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஃபெவிகால் தான் போட்டு ஒட்டுறேன். நீ உங்ககிட்ட சாதா கம் இருந்தால் கூட நல்லாவே ஒட்டும் கலர் பேப்பரு. ஸோ நீங்கள் சாதா கம் இருந்தால் கூட எடுத்து ஒட்டிக்கோங்க.
மொத்தமாக சிக்ஸ் பேப்பர்ஸ் வந்து நம்ம ஒட்டுறோம். அதாவது இந்த கலரில் மூணு, அந்த கலரில் மூணுன்னு மொத்தம் நம்ம சிக்ஸ் பேப்பர்ஸ் வந்து ஒட்டுறோம். அதுக்கப்புறமா நம்ம கிட்ட டபுள் சைட் டேப் இருந்துச்சுன்னா நம்ம டபுள் சைட் டேப் வந்து இந்த இடத்துல போட்டு ஒட்டிக்கலாம். இப்போதைக்கு என்கிட்ட டபுள் சைட் டேப் இல்லாததுனால க்ளூ கன் வந்து போட்டு நான் வந்து அந்த அம்பர்லாவை ஒட்டிக்கிறேன். இப்போ வந்து அடுத்ததாக நம்ம செவுத்துலேயும் அதே மாதிரி க்ளூ கன் போட்டு ஒட்டிக்கலாம். அம்பர்லா மட்டும் இருந்தால் பத்தாதுல்ல, அது கூட மழையும் இருந்தால் தானே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ நான் வந்து ப்ளூ கலர் கலர் பேப்பரில் சும்மா மழை ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த அம்பர்லாவை கவர் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக சுற்றி நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஒட்டிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி ரெண்டே ரெண்டு தான் செஞ்சேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் அத்தனை செஞ்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம நல்ல வெயிட்டான பெல்ட்டு, சாவி எல்லாத்தையும் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான அம்பர்லா ஹோல்டர் வந்து உடனே நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டாக தூக்கி போடுற ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டோம். வாங்க அடுத்த டிப்ஸ்க்கு போகலாம். இந்த டிப்ஸும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். அதாவது இந்த பனி நாளுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். அதாவது இந்த பால் பொங்கும் போது அந்த ஆடை இருக்கும்ல, அதை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம தோலில் வந்து வெள்ளை வெள்ளையாக வரும்ல பனி நாளில், பனிப்பத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி பால் ஆடையை வந்து நம்ம போட்டோம்னா நமக்கு அந்த பனிப்பத்துன்றதே இருக்காது. நம்ம இதை போடுறதுனால நம்ம ஸ்கின்னும் நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்கும். அடுத்த டிப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப். அதாவது என்னென்னா, நம்ம வீட்டில் டீ தூள் இருக்கும்ல, அந்த டீ தூளில் சும்மா ஒரே ஒரு கரண்டி காஃபி தூள், அதாவது ஒரு டப்பா டீ தூளுக்கு ஒரு ரெண்டு கரண்டி காஃபி தூளை போட்டு நல்லா கலந்து வச்சிட்டோம்னா நம்ம பெரிய பெரிய கடைங்களெல்லாம் டீ குடிக்கும் போது இந்த டீ வந்து டேஸ்ட்டாக இருக்கும்ல, அதே மாதிரியே இருக்கும். நம்ம இந்த டீயை வந்து நம்ம டெய்லி போட்டோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்கள் அதுக்கப்புறம் இந்த டீயோட டேஸ்ட் பிடிச்சி போய் அதோடு நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் இப்படி தான் பண்ணுவீங்க. அடுத்த டிப் என்னென்னா, டீயில் இந்த மாதிரி கொதிக்கும் போது ஒரு நாலு மிளகு நம்ம போட்டோம்னா நமக்கு வந்து இந்த பனிநாளுக்கு கண்டிப்பாக சளி பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் இந்த சுவிட்ச் பாக்ஸில் வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது பேபி வைப்ஸு, டிஷ்யூ பேப்பர் வச்சு துடைக்கலான்ட்டு. ஸோ எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வந்து பேபி வைப்ஸ் வந்து இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இரேசர் இருக்கும். ஸோ நம்ம அந்த இரேசரை வச்சு ஃபுல்லாகவே இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், ரப் பண்ண போகிறோம். நான் ஃபுல்லாக ரப் பண்ண பிறகு பாருங்களேன் எவ்வளோ க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குன்னு. இந்த டிப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இரேசர் போட்டு இரேஸ் பண்ணோம்னா அந்த சுவிட்ச் பாக்ஸ் பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு புதுசு போல் மாறிடும். அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அதாவது என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து சிலிண்டர் காலி ஆகிடுச்சு, சிலிண்டர் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும், நம்ம வீட்டில் அண்ணன் அப்பா யாரும் இல்லை, அப்படின்ற டைமில் நாமளே என்ன பண்ணலான்னா சிலிண்டரை வந்து ஒரு மேட்டு கீழே எப்படின்னா நம்ம உருட்டி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி இழுத்துட்டு போனோம்னா கூட நமக்கு வந்து டைல்ஸ் வந்து எந்த கிராச்சும் ஆகாது, நமக்கும் அந்த அளவுக்கு வெயிட் தெரியாது. நம்ம சாதாவாக சிலிண்டரை நவுத்தத்தை விட இந்த மாதிரி மேட்டு கீழே வச்சு நவுத்துனோம்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வாங்க அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து இந்த மழை நாளில் வந்து இந்த தொடப்பம் வந்து காயவே காயாது. இந்த பனி நாளில் மழை நாளில் வந்து தொடப்பத்தில் வந்து ஒரு மாதிரி ஈர ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணலான்னா கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க மஞ்சள், அதுக்கப்புறம் நம்ம மூஞ்சிக்கு யூஸ் பண்ணுற டால்கம் பவுடர், இது மூணுத்தையும் நம்ம போட்டு நம்ம தொடப்பத்தை வந்து நல்லா வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக்கணும். நம்ம நல்லா அந்த மூணுத்தையும் நல்லா போட்டு நம்ம அந்த தொடப்பத்தில் எங்கே மெயினாக ஈரம் அந்த ஸ்மெல்லுலாம் இருக்குதோ அந்த இடத்தெல்லாம் நம்ம நல்லா போட்டு விட்டுட்டோம்னா நம்ம தொடப்பத்துலேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. நம்ம தொடப்பமும் அந்த நமுறுலாம் இல்லாத நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அண்ட் ஃபைனலி லாஸ்ட்டு டிப்பும் இன்ட்ரெஸ்டிங்கான டிப். இந்த மாதிரி டோரை வந்து பசங்க திறந்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அந்த டோரோட நம்ம கை திறப்போம்ல அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த மாதிரி டீ வடியை சொறி விட்டிங்கன்னா அந்த டோர் வந்து திறக்கவே வராது. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்கள் டெய்லி லைஃப்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய டிப்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத சேனலை லைக் பண்ணிக்கோங்க. இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு தெரியும்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata.